புதிய கல்விக் கொள்கையை திணிக்கும் முயற்சியா, தமிழகம் முழுவதும் வலுக்கும் எதிர்ப்பு, மொழியை வைத்து அரசியல் செய்வது யார் என்ற தலைப்பில் Nandakumar. இந்த நிகழ்வு வந்து பார்க்கும்போது மீண்டும் ஒரு மொழி போராட்டம் ஏற்பட்டு விடுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் வந்து இப்போ பரவலாக நம்மளால பார்க்க முடிகிறது. இதெல்லாத்தையும் தாண்டி, இந்த அரசியல் நிகழ்வெல்லாம் தாண்டி இந்த தேசிய கல்விக் கொள்கை உங்களுடைய பார்வையிலிருந்து எப்படி பார்க்குறீங்க? முதல்ல தமிழ்நாட்டில் இந்த இருமொழி கொள்கை ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு, அது வந்து சிறப்பான ரிசல்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ அவர் சொல்றாரு, உயர்கல்வியில் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு டேட்டாவை வந்து கொடுக்குறாரு. இந்த நிலையில மூன்றாவது மொழி அப்படின்றது இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமா வந்து இந்த இடத்துக்கு தேவையா, இல்ல இந்த மொழியை வைத்து யார் அரசியல் செய்கிறார்கள்?
இப்போ தமிழ்நாடு இருமொழி கொள்கையில இத்தனை காலம் வளர்ந்திருக்கு அப்படிங்கறதுல யாருக்கும் மாற்று கருத்தெல்லாம் இருக்கவே முடியாது.
ம் ம்
அது பாயிண்ட் நம்பர் ஒன். நம்ம வந்து மத்த மாநிலத்தை விட நாங்க அதிகமா வந்து வளர்ந்திருக்கிறோங்கிறதுக்காகவே நம்ம வந்து திருப்பி இது ஹேர் அண்ட் டாடா ஸ்டோரி மாதிரி தான் இது.
ம் ம்
ஸோ இது வந்து நம்ம இப்ப எந்த மாநிலத்தை விட இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அசால்ட்டா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப நம்ம வந்து இங்க இருக்கிறவங்க வந்து ஒரு பீகார் கூடயோ வந்து உத்தரப்பிரதேஷ் கூடயோ மத்திய பிரதேஷ் கூடயோ நம்ம வந்து நம்மளை கம்பேர் பண்ணிக்க வேண்டியதில்லை. நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது வந்து மத்த வளர்ந்த நாடுகளோட கம்பேர் பண்ணி இன்னும் நம்மளுடைய தமிழக மக்களை எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கணும்.
ம்
அப்போ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். அடுத்தது இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு வரும்போது இந்த தேசிய கல்விக் கொள்கைங்கிறது அரசியல் கட்சிகள் இதை வந்து வெறும் மொழி பிரச்சனையா மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. இது திமுகவும் சரி, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாவும் சரி. இன்னைக்கு ஒரு திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து தமிழ் அழிஞ்சு போயிடும். இப்ப நண்பர் கூட திமுகல இருந்து பேசுறவர் சொன்னார், தமிழ் வந்து எப்படி அழிஞ்சு போயிடும்னு எனக்கு புரியல. தமிழ் வந்து இறைமொழி. இந்த தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு ஒருத்தர்னாலையும் முடியாது, எதனாலையும் முடியாது. பிரிட்டிஷ் காலத்துல நம்ம தமிழ்நாட்டை ஆண்டதை விட அன்னைக்கு இருந்ததை ஒடுக்குமுறையை விட வந்து யாரும் ஒடுக்குமுறை பண்ணிட போறது இல்லை. அப்ப எந்த ஒரு மொழியை கொண்டு வந்தீங்கனாலும் வந்து இன்னொரு மொழி ஒளிஞ்சிரும், அதுவும் தமிழ் அழிஞ்சிருங்கிறத யாராலையும் ஏத்துக்க முடியாத ஒண்ணு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முப்பத்தி மூணு ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் வந்து இந்த என்இபிக்கு வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்றாங்க.
ம்
இப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்துல ஹிந்தி படிக்கிறாங்க. இது கர்நாடகா கர்நாடகா செத்து போயிருச்சா? இன்னைக்கு வந்து கன்னட பிரச்சனைனா எந்த அளவுக்கு அவங்க துடிக்கிறாங்கன்னு நாங்க நம்மளால பார்க்க முடியுது. இதே பக்கத்து மாநிலத்துல கேரளால எடுத்துக்கங்க, அவங்க ஹிந்தி படிக்கிறாங்க, கேரளா மலையாளம் செத்து போயிருச்சா? ஆந்திரால வந்து இன்னைக்கு ஹிந்தி படிக்கிறாங்க, தெலுங்கு செத்து போச்சா? அப்ப ஒரு மொழி வந்தா என் மொழி செத்து போயிருன்னு சொல்றது வந்து இது ஏற்புடைய வாதம் இல்ல. அதுவும் நான் திருப்பி சொல்றேன், தமிழ் மொழி அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாது. ஏன்னா இது வந்து இறைவனால வகுக்கப்பட்ட மொழி இது. அடுத்தது இன்னைக்கு வந்து ஹிந்தி திணிப்பு
இல்ல, தமிழ்நாட்டிலையும் ஹிந்தி படிக்கிறாங்கல்ல, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார். தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பா வந்து ஹிந்தி படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆஹ் அத கரெக்ட். ஆஹ் இப்பதான் நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு வரீங்க.
ஆ சரி.
அப்ப தமிழ்நாட்டுல ஹிந்தி இல்லாம இல்ல.
ஆ
ஆனா ஹிந்தி இப்ப தம்பி கூட சொன்னாரு அங்க பேசும்போது, விருப்பப்பட்டவங்க படிச்சுக்கிட்டோம்.
ம்
நான் கேட்கறது வந்து இன்னைக்கு அரசாங்க பள்ளியில படிக்கிற மாணவர்கள் விருப்பப்படுறாங்க, எங்க போய் படிப்பாங்க? இப்போ யார்கிட்ட போய் படிப்பாங்க?
ம் சரி,
என்ன வசதி வாய்ப்பு இருக்கு? ரெண்டாவது, நான் இந்த ஹிந்திக்குள்ளாரே வர விரும்பல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹிந்தி இல்ல ஹிந்தி மொழியை படிக்க படிக்க சொல்றாங்க, திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு தான் இதை எதிர்க்கிற அத்தனை கட்சியும் சொல்றாங்க.
ஏன்னா அவங்க ஹிந்தி படிக்கவே சொல்லல. ம். ஆமா.
ஆனா இதுல எந்த இடத்துலயுமே ஹிந்தி திணிப்பு கிடையாது. நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன்.
ம்.
நீங்க திராவிட கட்சிகள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றீங்க, ஆண்டதும் இதுதான், ஆண்டிட்டு இருக்கிறது இதுதான்.
ம்.
நீங்க எல்லா மொழியும் நீங்க தூக்கி போடுங்க. நீங்க திராவிட கட்சிகள் திராவிட மொழி குடும்பம் சொல்றீங்கல்ல, அந்த திராவிட மொழி குடும்பத்திலிருந்து ஒன் ஆர் டூ லாங்குவேஜஸ் நீங்க வச்சுக்கோங்க.
ம்.
அவர் சொன்னார், ஒரு பத்து மொழி பாடம் கொண்டு வந்தா என்ன ஆகுறது, எவ்வளவு ஆகுறது, எல்லாரும் இது வந்து இன்னொரு வாதம் வைக்கிறாங்க.
ம்.
அங்க படிக்கிற ஸ்கூல் வந்து பத்து பேர் இதை கேட்டா, பத்து பேர் அதை கேட்டா, இருபது பேர் இதை கேட்டா, முப்பது பேர் அந்த மொழியை கேட்டா என்ன பண்றதுன்னு தெளி ஆஹ்
இல்ல, பிராக்டிக்கலா அந்த இஷ்யூ இருக்க தானே செய்யுது. இப்போ நடைமுறை சிக்கல்ல வரும்போது இப்போ ஒரு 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 நூறு ப பசங்க படிக்கிற பள்ளியில வந்து ஒரு முப்பது பேர் ஒரு லாங்குவேஜ் கேட்பாங்க, பத்து பேர் ஒரு லாங்குவேஜ் கேட்பாங்க, பேலன்ஸ் இருக்கிற ஒரு முப்பது பேர் வேற லாங்குவேஜ் கேட்பாங்க, இன்னொரு இருபது பேர் வேற லாங்குவேஜ் கேட்பாங்க. இந்த நடைமுறையை வந்து அரசு பள்ளிகள்ல வந்து எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம்லாம் வேணும், அதுக்கு சரியான திட்டமிடல் வேணும். இதை தாண்டி ஏற்கனவே அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்களுடைய நிலை அப்படின்றது எப்படி இருக்கு? கூடுதலா மாணவர்களுக்கு வந்து சுமை அதிகமாயிடும் அப்படின்றத அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து இன்னைக்கு குறிப்பிட்டிருந்தார் அவருடைய பேட்டியில. இப்ப இந்த நிலையில மூன்றாவது லாங்குவேஜ் அப்படின்றது தேவையா?
இப்போ நீங்க சொல்ற இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா வருவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து மக்களுக்கு மக்களுக்கு ஒரு ஒரு புரிதலை ஏற்படுத்துச்சுன்னா நம்மளுடைய விவாதம் வந்து கொஞ்சம் சிறப்புடையதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நானும் ஹிந்தின்னு சொல்லல, எதுவா எதுவா வேணாலும் இருந்துட்டு போகுது. ம், கண்டிப்பா.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கேக்குற மாதிரி பத்து மொழி நாங்க கொடுக்கலாமா? தேவையில்லை. மூணாவது மொழி நீங்க எதை கொடுக்குறீங்கிறது வந்து it's completely prerogative of the state government.
Okay.
அதை நீங்க நடைமுறை சாத்தியப்படுத்துறது நீங்க தமிழக அரசாங்கம் இல்ல, மாநில அரசாங்கங்கள் எந்த அரசாங்கம் வேணா நிர்ணயிச்சுக்கலாம்.
ம்.
இல்ல நாங்க மூணாவது மொழியா ஒரு மொழியை தான் கொடுப்போம், நாங்க கன்னடத்தை தான் கொடுப்போம், நீங்க டிசைட் பண்ணுங்க.
ம்.
மலையாளத்தை தான் கொடுப்போம், நீங்க டிசைட் பண்ணுங்க. தெலுங்கை தான் கொடுப்போம், நீங்க டிசைட் பண்ணுங்க.
ம். ம்.
ஷெட்யூல் லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய, எட்டாவது ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் நீங்க கொண்டாந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்ல.
சரி. ம்.
சோ இது வந்து நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒண்ணுன்னா நீங்க அதை நடைமுறைக்கு எடுத்துக்க வேண்டியதில்லை. எக்ஸிகியூஷன் வந்து உங்களை அவங்க சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணு என்னன்னா சுரேஷ், தமிழ் ஆங்கிலம் கூட ஒரு இந்திய மொழி, அவ்வளவுதான்.
ம்.
இதுல எந்த இடத்துலயும் சான்ஸ்கிரிட்ட நீங்க படிங்க அப்படின்னா எந்த இடத்துலயும் இல்ல. அவர் எந்த பக்கம் அவர் சொன்ன, அவர் ஏற்கனவே பேசினவர் எந்த பக்கத்துல சொல்லியிருந்தாலும் அது வந்து தவறான புரிதல்.
ம்.
அது அப்படி எந்த இடத்துலயும் சொல்லல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இதுல நடைமுறை சிக்கலே இல்ல. நீங்க வந்து நீங்க நமக்கு சான்ஸ்கிரிட்டும் வேண்டாம், ஹிந்தியும் வேண்டாம், நீங்க திராவிட மொழி குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு மொழியை தேர்ந்தெடுங்க. இப்ப அடுத்தது, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழை வளர்க்கணும்னா நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும்?
சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஐடியாஸ் இருந்தா சொல்லுங்க.
இப்ப இருக்கிற ஆளுங்களே தமிழை பேசிக்கிட்டு இருந்தா தமிழ் வருமா? இல்ல இன்னும் அதிகமான ஆட்களை தமிழ் படிக்க வச்சோம்னா தமிழ் வளருமா?
ம். இன்னும் நிறைய பேரை தமிழ் படிக்க வைக்கணும், தமிழை சரியா முதல்ல படிக்க வைக்கணும்.
ஆஹ் அப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை பயன்படுத்தி இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு கன்னடா கன்னடா இருக்கு.
ஆ, சொல்லுங்க. ம். ம்.
ஏங்க என் மாநிலத்துல வந்து நான் உங்களுக்கு கன்னடம் சொல்லி தரேன், நீங்க உங்க பள்ளிகள்ல பூரா தமிழ் சொல்லி தரீங்களா?
ம். ம்.
அதே மாதிரி நீங்க ஒரிசாக்கு போங்க.
ம்.
ஏங்க உங்களோட மாநிலத்துல ஒரிசா, நாங்க வந்து ஒரிசா எங்க மாநிலத்துல ஒரியா சொல்லித்தரோம், நீங்க வந்து தமிழ் சொல்லி தரீங்களா?
ம். ம்.
இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் உள்ளார ஒரு பைலேட்டரல் அக்ரிமெண்ட் போட்டு நீங்க தமிழ் படிச்சா இங்க வேலை கிடைக்காதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை தமிழ்நாட்டுல இருக்குங்க.
ம்.
நம்ம வந்து தமிழை வளர்த்துறோம் தமிழை வளர்த்துறோம்னு சொல்லி ஆக போகமா ஏக போகத்துக்கு பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு யதார்த்த நிலைமை என்னன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஐயோ இன்னைக்கு தமிழ் படிச்சா வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றங்கிற பயம் இருக்கு.
ம்.
இதுவா நம்ம தமிழை வளர்த்தனுடைய ஒரு அளவு.
ம்.
அப்போ இந்த மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையா வச்சு
சார், இதுல எனக்கு ஒரு சின்ன எனக்கு ஒரு சின்ன துணை கேள்வி. இதுல என்னன்னா, இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, தமிழ் படிச்சா எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்ற ஒரு நிலை எதை நோக்கி செல்கிறது? அதாவது இப்ப வந்து இங்கிலீஷ்ல தான் ஒரு இன்டர்வியூ நடக்குது, பசங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் லேகா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இன்டர்வியூல வந்து சொல்றாங்க. இப்போ அந்த ஆங்கில மொழி அவ்வளவு தூரம் வளர்ந்து வந்து நின்னு தமிழ் மொழி படிச்சா என்னால வந்து வேலைக்கு போக முடியாது அப்படின்ற அச்சத்தை ஆங்கில மொழி ஏற்கனவே ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு நீங்க வந்து மூன்றாவதா வேற ஒரு மொழியை எக்ஸா இப்ப இவங்க ஹிந்தின்னு சொல்றாங்க, இன்னைக்கு இந்த ஹிந்தி மொழியை நீங்க உள்ள கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா இன்னையிலேருந்து இருபத்தைந்து வருஷம்
இல்ல இல்ல நீங்க அந்த வார்த்தையை கொண்டு வராதீங்க சுரேஷ். நீங்க கேட்கிற கேள்வி கேளுங்க, ஆனா இந்திய கொண்டு வந்தாங்கிறத கொண்டு வராதீங்க.
சரி இந்தியை கொண்டு வரல இல்ல, இப்போ நான் நான் சொல்றேன், இப்ப மூணாவதா இன்னொரு மொழியை கொண்டு வரும்போது ஏற்கனவே தமிழ் மொழி தமிழ் படிச்சா எனக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்ற நிலை இன்னும் அதிகரிக்குமா அதிகரிக்காதா?
ஏன்னா இதுல ஹிந்தியிலே சொல்லல அவங்க. இல்ல, அதாவது மூணாவது மொழி கட்டாயமா எனக்கு படிச்சாதான் வாழ முடியுமா, அதெல்லாம் நான் ஏத்துக்க தயாரா இல்ல.
சரி, ம்
எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. எனக்கு தமிழ் இங்கிலீஷை தவிர வேற ஒண்ணும் தெரியாது.
சரி,
ஆனா இந்த மூணாவது பாடம் இந்திய இந்தியிலே நான் எடுக்கல. இப்ப மூணாவதா ஒரு மொழியை கொண்டு வரும்போது தமிழ் வந்து கெட்டு போயிருந்தீங்கன்னா, இப்ப நீங்க சொல்றது இத்தனை நாளா நம்ம மாநிலத்துல வந்து மூணாவது மொழி இருக்கா, அப்புறம் ஏன் தமிழ் வந்து இன்னைக்கு இவ்வளவு தடுமாறுது?
ம் இல்ல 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 மா அதுதான் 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 சொல்றேன்.
அதுதான் என்னுடைய கேள்வி.
இன்னும் தமிழே தடுமாறுது அப்படின்ற நீங்க ஒரு ஸ்டேட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது அப்படின்ற ஸ்டேட்டுக்கு வந்தா, ஏற்கனவே இன்னும் நம்ம மொழியவே வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து சரியா பல பேருக்கு எழுத தெரியல, பல பேருக்கு வந்து பேச தெரியல. ஏன் அப்படின்னா பாதி பேர் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்கன்றதையும் தாண்டி எனக்கு ஃபியூச்சர்ல வந்து வேலை கிடைக்கணும்னா எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்ன்ற அதை நோக்கி ஓடும்போது எத்தனை மாணவர்கள் தமிழை முதல்ல சரியா படிக்கிறாங்கன்ற நிலையே இருக்கு. அப்ப இன்னும் அது அதையே இன்னும் முழுமைப்படல. அப்போ வந்து இன்னொரு தேர்ட் லாங்குவேஜை கொண்டாந்து சேர்க்கறதுல சில சிக்கல் இருக்கத்தானே செய்யும்.
இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்ல வரேன் சுரேஷ். இப்ப நீங்க வந்து ஒரு மூணாவது மொழி கொண்டு வந்தா எங்க தமிழுக்கு பங்கம் வந்துருங்கிறதே ஏற்படுறது இல்லை. ஏன்னா
கொஞ்சம் விஷுவல்ஸ் வந்து பிளரா வந்துட்டு இருக்கு. இனி nandakumar ஒரு சின்ன குறுக்கீடு சொல்றாரு, அந்த nandakumarட்ட கேட்டுட்டு நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன்.
சுரேஷ்
சார் nandakumar sir சொல்லுங்க.
ஆஹ் சுரேஷ் நெட்டு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
ம் ஆ பரவாயில்ல சொல்லுங்க.
ஆஹ் நீங்க கேட்டுட்டு இருந்ததுல வந்து இப்போ தமிழ் தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வந்து இது வந்து இன்னைக்கு அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எப்படி வந்து அவங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, நீங்க எல்லா மா மாவட்டத்திலையும் நீங்க போய் ஒவ்வொரு ஊரா கேட்டீங்கன்னாலும் இன்னைக்கு அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா தரமான கல்வி இல்லை அப்படிங்கிறது தான்.
ம் ம் சரி ம்
இன்னைக்கு நீங்க நல்லா எடுத்து பாருங்க, நீங்க அவங்கவுங்க மத்தவங்க எல்லாம் எங்க என்ன ஸ்கூல் நடத்துறாங்கிறதுக்குள்ளாரெல்லாம் நான் போக விரும்பல. நான் கேட்கிற ஒரே கேள்வி, எந்த எம்எல்ஏவாவது பையனாவது, எந்த மினிஸ்டருடைய பையனாவது, பெரிய அரசியல்வாதிகளுடைய பையன் யாராவது இன்னைக்கு அரசியல் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா?
சரி சரி ம் ம்
அப்போ இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல தரமான கல்வி இல்லைங்கிறது தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையே.
சரி.
அப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன கொண்டு வருதுன்னா, இந்த பிஎம்சி திட்டத்துல வந்து ஒட்டுமொத்த இந்தியால பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை வந்து அவங்க கொண்டு வராங்க.
ம்.
அந்த மாதிரி கொண்டு வரும்போது இதுல வந்து இன்னைக்கு நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம ஒத்துக்கிட்டோம்னா சற்றேறக்குறைய இருநூத்தி ஐம்பது பள்ளிகள் கிடைக்கும்.
ம்.
அப்ப இந்த பள்ளிய வந்து ஒரு முன்மாதிரி பள்ளி, அரசாங்க பள்ளி, அதாவது இன்னைக்கு வந்து பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிக்கிறவங்க பூரா இன்னைக்கு வந்து பணக்காரங்க மட்டும் படிக்கிறாங்கன்னு இல்லை, ஏழை கூட என்ன பண்றாங்கன்னா தினசரி கூலி வேலைக்கு போறவங்க கூட ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போய் ஒரு தரமான கல்வி என் பையனுக்கோ பொண்ணுக்கோ கிடைச்சிட்டா நம்ம ஒட்டுமொத்த நம்ம தலைமுறையே மாறிடுமேன்னு கடனை வாங்கி, வட்டிக்கு கடனை வாங்கி இன்னைக்கு பிள்ளைகளை படிக்க வச்சிட்டு இருக்காங்க தனியார் பள்ளிக்கூடத்துல.
ம்.
அந்த நிலைமைய மாத்தி தனியார் பள்ளிக்கூடத்துல கிடைக்கிறத விட தரமான பள்ளி தரமான கல்வி அரசாங்க பள்ளிக்கூடத்துல கொண்டு வரணும்ட்டு தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து இந்த கொண்டு வராங்க. அதுக்கு இந்த பிஎம்சி ஸ்கூலை கொண்டு வராங்க, ஒரு முன்மாதிரியான ஸ்கூலா இருக்கணும்ட்டு.
சரி. ம்.
அப்போ இது வந்து என்னன்னா, இந்த உதாரணத்துக்கு இன்னைக்கு அரசாங்கம் இந்த
ஏ Nandakumar சார், எனக்கு ஒரு டவுட். அதாவது நீங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து சில விஷயங்களை வந்து குறிப்பிடுறீங்களா தமிழ்நாட்டில் இருக்க அரசு பள்ளின்னு, இல்ல பாடத்திட்டமே பிரச்சனை அப்படின்னு சொல்றீங்களா? எதை சொல்றீங்க?
எல்லாமே கற்றல், கற்பித்தல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இன்னைக்கு அப்போ தமிழ்நாட்டுல என்னன்னா காரணம் என்னன்னா எல்லாமே சூப்பரா இருந்தா ஏன் சார் எம்
தமிழ்நாட்டில் இல்ல, மற்ற மாநிலங்களை விட நம்ம வந்து சிறந்து இருக்கிறோம், உயர்கல்வியில வந்து மேல இருக்கிறோன்ற தகவல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்ற வார்த்தை இருக்கு. அது இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி, அதாவது ஒரு சில அரசு பள்ளிகளோ வந்து கவனிக்கப்படாமல் இருக்கலாம், சரியான இடம் சுவர் வசதி இல்லாமல் இருக்கலாம், இடம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லாமல் இருக்கலாம். அப்படி ஏதாவது மென்ஷன் பண்ணி சொன்னீங்கன்னா அது ஓகே. அது ஆனால் பொத்தாம் பொதுவாக பாடத்திட்டங்கள பிரச்சனை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சனை அப்படின்றத வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
இல்ல, அதனாலதான் நான் கேட்டேன், நீங்க வந்து அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் நம்ம பிஜேபி விட்டு உட்படுத்தியும் நான் கேட்கிறேன், எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களுடைய அந்த முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க எத்தனை பிள்ளைங்க அரசாங்க பள்ளியில படிக்கிறாங்க
சரி, இல்ல அது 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 ஒண்ணு மட்டுமே இல்ல இல்ல சார், அது ஒண்ணு மட்டுமே ஃபேக்டரா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறேன்.
சார்? வேற என்ன ஃபேக்டரி வேற என்ன ஃபேக்டரி?
எத்தனையோ
நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல போய் நீங்க சம்பளத்தை கொடுத்து காசை கொடுத்து அவங்கள பூரா கோடீஸ்வரன் ஆக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா?
ம் ம்.
இன்னைக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு எம்எல்ஏக்கு உடம்பு சரியில்லைனாலும், எம்பிக்கு உடம்பு சரியில்லைனாலும், மினிஸ்டருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவர் எங்க போய் படுக்கிறாரு?
ம்
அரசாங்க ஆஸ்பத்திரியில போய் படுத்தாரு. இப்ப பக்கமா எல்லாருமே தனியார் ஆஸ்பத்திரிக்கு போறீங்களே ஏன்?
ம். சரி சரி, வர
தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களே ஏன்? அப்ப இந்த கேள்வி நம்ம கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லையா?
கண்டிப்பா. சரி, வரேன் சார்.
அப்ப என்னன்னா, இல்ல ஒரே நிமிஷம்.
ஆ ம் ம்
அப்போ இந்த மாதிரி பொதுமக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஒரு தரமான கல்வி கிடைக்கணும். அதுல நீங்க மூணாவது மொழி வந்தாதான் கிடைக்குமா? அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்குது, நான் முதல்லயே சொல்லிட்டேன்.
சரி. ம் ம்
ஆனா இந்த மூணாவது மொழி வந்து அது இந்திங்கிற அந்த ஒன்னை மட்டும் வச்சுக்கிட்டு அது உண்மையும் கிடையாது.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இந்தியே கிடையாதுன்னு சொல்லிடுங்க, நீங்க வெறும் கன்னடம் சொல்லி கொடுங்க, திராவிட மொழி குடும்பத்துல ஏதோ ஒரு மொழி எடுங்க.
சரி.
ம்.
அது அரசாங்கத்தினுடைய முடிவு, மாநில அரசாங்கத்தினுடைய முடிவு.
சரி.
நாங்க எல்லாம் பத்து ஆப்ஷன் எல்லாம் கொடுக்க மாட்டோம், ஒரே ஆப்ஷன் தான் மூணாவதுக்கு.
ம்.
அதுக்கு ரைட்ஸ் இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு.
சரி. ம்.
ஆனா நீங்க வெறும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் மறைக்கிறதுக்காக ஒரு இன்னைக்கு மொழி போராட்டம்னு தூக்கி பிடிச்சிட்டு இன்னைக்கு மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பூரா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இந்த கடந்த ஒரு வாரமா யாராவது அந்த பிரச்சனைகளை பத்தி நம்ம இன்னைக்கு பேசுறோமா?
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் சரி, இன்னைக்கு வந்து எங்கடா ஒண்ணுமே சத்தமே இல்லாம இருந்துச்சு.
ம்.
கடைசியில இன்னைக்கு இதை வந்து இந்திய படிச்சு எடுத்துக்கிட்டு இப்ப அவங்க வந்து மூணாவது மொழி மூணாவது மொழின்னு சொல்லிட்டு
ம். ம்.
இல்ல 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 இந்திய இந்தியன் இந்திய சொல்லல, இந்திய சொல்லல.
இப்ப இன்னைக்கு அவங்க பாரதிய ஜனதா கட்சி இல்ல இல்லைங்க, நான் சொல்றேன் நான் சொல்றது என்னன்னா, இப்ப இந்த மொழியை மையமா வச்சு ஒரு அரசியல் படுத்தி அரசியல் லாபம் வந்து இப்ப உதாரணத்துக்கு இவங்க கெட் அவுட் மோடிங்கிறாங்க, இன்னொருத்தர் இவங்க என்ன சொல்றாங்க கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றாங்க.
ம்.
இப்ப மத்தவங்க எல்லாம் என்ன ட்ரெண்டிங் பண்ணிருக்காங்கன்னா get out Modi and Stalin, அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இப்ப get out Modi and Stalin ரெண்டு பேரும் கெட் அவுட் அப்படிங்கிற அளவுக்கு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
சரி. ம்.
ஏன்னா பொதுமக்கள் இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்றீங்க.
ம். ம்.
ஆனா இந்த தேசிய கல்விக் கொள்கையை எடுக்கும் போது இப்ப உதாரணத்துக்கு ஆசிரியர் மாணவர் இருபத்தஞ்சு டு முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் வரணும்னு சொல்லுது.
ம். ம். ம்.
இன்னைக்கு எத்தனை அரசாங்க பள்ளிக்கூடத்துல அந்த நிலைமை இருக்கு. அடுத்தது இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்க கட்டாயமா அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் வழி கற்றல் தான்.
ம்.
நீங்க உங்க வாய்ப்பு வரும்போது பேசுங்க சார், நீங்க எனக்கு கேள்வி கேட்டிருக்கிறத நான் சொல்லிடுறேன்.
சரி. ஆ.
சோ அப்ப இந்த அடிப்படையில அஞ்சா
இனியன் சார் ஒரு நிமிஷம். ஒரு ஒருத்தர் பேசுறது தான் கேட்கும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ம்.
அஞ்சாவது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியில வந்து நம்ம படிக்கணும்.
ம்.
அப்போ அப்போ இதுல எத்தனையோ சில பல நல்ல திட்டங்கள் இருக்கும்போது, செயல்பாடுகள் இருக்கும்போது வெறும் மொழியை மட்டும் வச்சுட்டு அதுவும் இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு, நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்தியா கிடையாதுன்றங்க.
ம். ம்.
அதுக்கு ரைட்ஸ் இருக்கு நமக்கு. வெறும் நாங்க திராவிட மொழியில கன்னடத்தை தான் கொடுப்போம்னு சொல்லுங்க, இல்ல தெலுங்கை தான் கொடுப்போம்னு சொல்லுங்க, மலையாளத்தை தான் கொடுப்போம்னு சொல்லுங்க.
ம். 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 Nandakumar சார், உங்களுடைய ஒரு குறுக்கீடு.
சுரேஷ் கொஞ்சம்
ஆ, சொல்லிடுங்க.
சுரேஷ், அதாவது ஒரு ரெண்டு மூணு ஒரு ரொம்ப முற்றிலும் முரண்பாடான கொஞ்சம் பேச்சு இருந்துச்சு காங்கிரஸ்காரது.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு கல்வியில வந்து மாநில பட்டியலிருந்து கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போனது யார் ஃபர்ஸ்ட்?
சரி. ம்.
அது முடிஞ்சு போச்சு சார், அது முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு இருக்கிற பாரதிய ஜனதாவா?
அது அதை நீங்க பல அது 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 அது
காங்கிரஸ் கொண்டு போனது. இல்ல இல்ல முடிஞ்சு போச்சுங்க. ஒரே நிமிஷம்
இல்லை இல்லை ரெண்டு பேரும் ஆன்லைனில்
தப்புதான், அது முடிஞ்சு போச்சு, அதை
ஒரு
இருக்கீங்க.
எடுத்துக்கலாம்.
நிமிஷம் நான் நான் பேசும்போது நீங்க தலையிடாதீங்க.
ஒரு நிமிஷம் இனியன் சார், ஒரே நிமிஷம். நான் நான் சொல்லிக்கிறேன் நான் சொல்லிக்கிறேன்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நண்பா.
ம். இல்லை, அடுத்த சுற்றுல நீங்கள் பதில் சொல்லிடுங்க.
அப்போ இது வந்து இது வந்து கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போனது காங்கிரஸ்.
ம்.
இன்னைக்கு நல்ல புள்ளையாட்டம் நடிக்கிறத மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
சரி.
ரெண்டாவது, அவர் தேசிய கல்விக் கொள்கை எதுக்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு காரணம்னாரு.
ம்.
ஒண்ணு என்ன சொன்னாருன்னா, அரசாங்க அலுவலகத்துல ஹிந்தி வரக்கூடாது.
ம். ம்.
எங்கேயாவது தேசிய கல்விக் கொள்கையில அரசாங்கத்துல ஹிந்தி மொழின்னு இருக்கா?
ம்.
கிடையாது.
ம்.
அடுத்தது ரெண்டாவது என்ன சொன்னாரு, அரசாங்க பள்ளிகளுக்குள்ளார ஹிந்தி வரக்கூடாது.
ம்.
எங்கேயாவது அரசாங்க பள்ளியில நீங்க ஹிந்தி தான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா?
அபிஷியல் லாங்குவேஜ்
ம்.
கிடையாது.
ம்.
அப்ப இவர் எந்த ரெண்டு காரணத்துக்காக நாங்க தேசிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம்னு சொன்னாலும் அந்த ரெண்டு காரணமுமே தேசிய கல்விக் கொள்கையில இல்ல.
இல்லை இல்லை அவர்
அப்ப இதுல வாதிடுறது வந்து எதுக்காக அப்படிங்கறது ஒண்ணு.
சரி. இல்லை இல்லை அவங்க ஏன் தடுக்கிறாங்கன்னு எதிர்காலத்தை சொல்றாரு அவரு. ஏன் இது இதனாலதான் தடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
சார் ஒரே நிமிஷம் சுரேஷ்,
ம்.
சுரேஷ், அதாவது வந்து எப்பயுமே நம்ம வந்து இப்படி நடந்துட்டா என்ன பண்றது, அப்படி நடந்துட்டா என்ன பண்றதுன்னு அதுல அதனாலதான் அந்த எக்ஸிகியூஷன் கண்ட்ரோல் பூரா தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்ப ஜிஇஆர் பத்தி பேசினாரு. இப்ப ரீசெண்டா சர்வே வந்து நமக்கு இதுல டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து இப்ப ரீசெண்டா என்எஸ்எஸ்ஓல இருந்து வந்திருக்கு.
ம்
ஆறு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஜிஇஆர் ரேஷியோ தமிழ்நாட்டுல தொண்ணூத்தோரு சதவீதம், கர்நாடகால தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாலு, கேரளால தொண்ணூத்தி நாலு புள்ளி நாலு, ஆந்திர பிரதேஷ்ல தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு.
ம் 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 ம்
அதாவது தென்னிந்திய மாநிலத்துல ஆறு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ளார இந்த ஜிஇஆர் ரேஷியோ தமிழ்நாட்டுல தான் கம்மி.
ம்
இப்ப இத்தனை நாள் நம்ம சொல்லிட்டு இருந்தது வந்து நாங்க ஜிஇஆர்ல இருக்கோம், ஜிஇஆர்ல இருக்கோம், ஜிஇஆர்ல இருக்கோம்னாங்க.
ம்
இப்ப அதே வந்து குறையுது இப்போ. அப்போ இது வந்து அவங்க என்ன காரணத்துக்காக எதுக்குறாங்கன்னா சுரேஷ், கண்டிப்பா இது அதாவது நமக்கு இந்திய கத்து கொடுக்கணுங்கிறத நோக்கமே இல்லை நமக்கு.
ம் ம்
நான்
இல்ல இல்ல சார், தப்பு தப்பு
சரி
திருப்பி அதைத்தான் சொல்றேன்,
தப்பு.
சரி, இனியன் வரேன் வரேன்.
தமிழகத்துல தீர்மானம் கொண்டு வாங்க, தமிழும் அதாவது ஹிந்தியோ சான்ஸ்கிரிட்டோ நமக்கு கிடையாது.
ம் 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 ம்
திருப்பி நான் சொல்றேன், திராவிட மொழி குடும்பம், திராவிட கட்சிகள் தான் இங்க ஆண்டுது.
ம்
நம்ம வந்து இன்னைக்கு திராவிட திராவிடம் சொல்றோம். அப்ப இந்த திராவிட மொழியிலிருந்து ஏதாவது ஒரு மொழியை கூட எடுத்து நீங்க ஒட்டுமொத்தமா மூணாவது மொழியை அனௌன்ஸ் பண்ணலாம். அது தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய பெரராகட்டிவ்.
சரி சரி, ஓகே.
நீங்க மூன்றாவது மொழி தான், நீங்க மூணாவது மொழி எதை வேணா கொடுங்கிறதுல நீங்க அதை நீங்க மேனேஜ் பண்ணிக்கலாம் அந்த டிபிகல்ட்டிய.
சரி, ஓகே.
அப்போ சுத்தி சுத்தி இதுல வந்து பார்க்கும்போது என்னன்னா, இந்த ஹிந்திங்கிற எல்லாருமே நாங்க ஹிந்தி தான் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி எல்லாம் வாதிடுறது பூரா அந்த ஹிந்தியவே மையமா வச்சு வாதிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
அப்போ போகாத ஊருக்கு வழி தேடிட்டு இருக்கோன்றேன் நானு.
ம்
அப்ப இந்த இந்தியை தூக்கி ஓரமா போடுங்க,
இல்ல இல்ல இல்ல
இல்லை, நான் நான் இல்ல சார், ஆல்ரெடி இல்லை இல்லை ஏன் சொல்கிறாங்கன்னு நான் சொ நீங்கள் சொல்கிறது புரியுது.
சமஸ்கிருதத்தை தூக்கி ஓரமா போடுங்க. நீங்க சொல்லக்கூடிய வாதமே சொல்லக்கூடிய வாதமே நாங்க அரசாங்க அலுவலகத்திலையும் அரசாங்க பள்ளியிலையும் ஹிந்தி வரக்கூடாது, வர வேண்டாம், அது ரெண்டுமே வர வேண்டாம்.
ம்
நீங்க அந்த முழு அதிகாரம் மாநிலத்துக்கிட்ட இருக்கு.
ம்
எந்த இடத்துலயும் நீங்க வந்து இந்திய தான் மூணாவது மொழியா வரணும்னு தேசிய கல்விக் கொள்கையில இருக்கா?
சரி சரி, ஓகே. தேர்ட் லாங்குவேஜில்
அப்ப அதை இல்ல
இல்ல அது ஹிடன் அஜெண்டா இருக்கு
ஆ
இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில
சார், நான் பேசணும் சார்.
இல்லை, ஹிடன் அஜெண்டான்னு
பேசும்போது
இல்ல இல்ல, அவரு
சொல்கிறாங்க.
பேசும்போது எப்பயுமே திருப்பி வந்து மறுபடியும் ஹிந்தி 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 ஹிந்தின்னு திருப்பி ஹிந்திக்கே வந்துடுறது.
போற போக்குல ஏதோ பேசிட்டு இருக்காரு அவரு. இல்ல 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 இல்ல
ஹிந்திய பத்தியா
சரி, ஓகே, வரேன் வரேன்
அது ஹிடன் அஜெண்டா, நான்
பேசாதீங்க, தூக்கி
வரேன்.
அதான் சொல்லிட்டேன் நானு.
போடுங்க.
இல்லை இல்லை கண்டென்ட்
ஹிடன் அஜெண்டா இருக்கு.
நமக்கு ஹிந்தி வேண்டாம், சமஸ்கிருதமும் வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு அந்த ரெண்டு மொழியும் வேண்டாம், ரெண்டு மொழியுமே வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு.
அடுத்த கெஸ்ட்டு போ. சரி, ஓகே ஓகே ஓகே. Nandakumar சார், உங்களுடைய கருத்து, இறுதி கருத்தா சுருக்கம்.
அதாவது இதுல என்ன ஒண்ணுன்னா, நம்ம இந்த அரசியல் எல்லாம் மீறி இதுல வந்து பொதுமக்கள் பொதும மாணவர்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது.
சரி.
ரெண்டாவது வந்து இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடிங்கிறது வந்து தமிழகத்துக்கு உரிமை தொகைன்னு நம்ம சொல்லலாம், நம்மளுடைய ரைட்ஸ் ஸ்டேட் ரைட்ஸ். ஆனா நீங்க ஆழமா போய் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிறது ஏற்கனவே இருந்த சர்வ சிக்ஷா அபியான், அடுத்தது ஆர்எம்எஸ்ஏன்னு சொல்லிட்டு ஒண்ணு, ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான்ட்டு, அடுத்தது டீச்சர் எஜுகேஷன்.
ம்
இந்த மூணையும் இந்த சமக்ர சிக்ஷானுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
அப்படி கொண்டு வரும்போது இந்த வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூலும் அதுக்கு கீழே வருது. அப்போ இந்த சமக்ர சிக்ஷான் வந்து உடனே நேத்து இன்னைக்கும் நீங்க போய் வெப்சைட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் department of education ministry of எஜுகேஷன்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க தெளிவாவே அதுல போட்டிருக்காங்க.
ம் ம்
சமக்ர சிக்ஷா அபியான்ல போய் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மூணையும் உள்ளடக்கியது.
ம்
இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து அதுக்கு கீழே வருது. அப்போ இந்த தேசிய அதாவது அந்த சமக்ர சிக்ஷா அபியான் இப்ப இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஏ குறிக்கோள் என்னன்னு அதுல போய் பாத்தீங்கன்னா முத குறிக்கோளே implementation of the recommendation of National Education Policy twenty twenty தான் போட்டிருக்கு.
ம்
அப்போ இது வந்து நேத்து ராத்திரிக்கு போய் மாத்திருக்க மாட்டாங்க.
ம்
இது அரசாங்க ரீதியில இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே கலந்து பேசி எல்லாமே பண்ணி இது கவர்மெண்ட்டுக்கு பூராமே இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
ம்
இன்ஃபர்மேஷன் இல்லாம ஒரு நாள்ல கொண்டு போய் வெப்சைட்டை டெவலப் பண்ணிட்டு உள்ளார நாலு பாயிண்ட்டை ஏத்த முடியாது.
ம்
அப்போ இது வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி அந்த எஸ்எஸ்ஏக்கு கீழே இந்த மூணு உள்ளார வந்துருச்சு, அதுக்கு கீழே பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் உள்ளார வருது.
ம்
அப்போ இந்த சமக்ர சிக்ஷா அபியானம் வந்து அதனுடைய மெயின் குறிக்கோள் தேசிய கல்விக் கொள்கையை வந்து உறுதிப்படுத்துறதுன்னா, நீங்க நம்மளுடைய மாநில அரசாங்கம் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல அப்படின்னா அந்த எஸ்எஸ்ஏக்கு கீழே வரக்கூடிய பணம் வந்து நமக்கு கிடைக்காம போகும்.
ம் ம்
அப்போ நான் இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடி, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய கல்வி பட்ஜெட் பாத்தீங்கன்னா பாட அதாவது வந்து கல்வி பள்ளி கல்விக்கு வந்து நாற்பத்தி நாலாயிரம் கோடி, உயர்கல்விக்கு எட்டாயிரம் கோடி, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து நமக்கு கல்வியினுடைய பட்ஜெட்.
ம்
அப்ப இந்த ரெண்டாயிரம் கோடி இல்லாதனால வந்து இன்னைக்கு ஒட்டு மொத்தமா நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுருவாங்களா, இல்ல அரசாங்க பள்ளிகளுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதா அப்படின்னா இதெல்லாம் வந்து எக்ஸாகரேஷன். நீங்க அரசாங்க பள்ளி ஆசிரியர்களுடைய சம்பளம் மாசத்துக்கு எழுபத்தி ஆறு கோடி.
ம் ம்
அப்ப வருஷத்துக்குன்னு எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடி நீங்க மாசத்துக்கு வருஷத்துக்கு ஆசிரியர்களுடைய சம்பளம்.
ம்
ஆனா அவங்க முன்வைக்கிறது என்னன்னா, இந்த காசு வரலன்னா நாங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்காம போயிடும், முடிய முடியாம போயிடும், பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்காம போயிடுங்கிறது வந்து இது வந்து அரசியல் மயமாக்கப்பட்ட வார்த்தைகள்.
சரி. ம்
அப்போ நீங்க வந்து ஒரு ஒரு திட்டத்துக்குன்னு ஒரு காசை ஒதுக்குறாங்க. அப்ப அந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்த மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த திட்டத்துக்கு உண்டான காசு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? நீங்களே சொல்லுங்க சுரேஷ்.
ம்
அந்த திட்டத்துக்குன்னு ஒரு காசை ஒதுக்குறாங்க, அந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்த மாட்டேன்றீங்க.
சரி. ம்
அப்ப செயல்படுத்த முடியலன்னா எப்படி அந்த காசை நம்ம கேட்க முடியும்?
சரி, ஓகே.
அடுத்தது இதுக்கு பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, போன தடவை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி வந்து அப்ப வந்து லெட்டர் எழுப்புறாங்க.
ம் ம் ம்
அப்ப வந்து அந்த முத வருஷத்துல வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு, செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்துருச்சு எஸ்எஸ்ஏ கீழ, மூணாவது இன்ஸ்டால்மெண்ட் நாலாவது இன்ஸ்டால்மெண்ட் நமக்கு வரல.
ம்
அப்ப இந்த கடைசியா எழுதின அந்த சிவதாஸ் மீனா அவர் என்ன எழுதுறாருனாக்கா, நாங்க வந்து மாநிலத்தை அதாவது சப்ஜெக்டே வந்து பாத்தீங்கன்னா establishing P M Shri school in Tamil Nadu தான் சப்ஜெக்ட்.
ம் சரி. ம் ம்
அதுல அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, we are very keen to establish P M Shri schools in Tamil Nadu.
ம் ம் ம்
இது வந்து நாங்க ஒரு இதுக்காக நம்ம தேசிய இன்னும் எக்ஸாக்டாவே நான் அவங்களுடைய ஒட்டுமொத்தமாவே நான் உங்களுக்கு அவங்களுடைய லெட்டரை படிச்சேன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்
அதாவது with reference to your letter dated twenty three two twenty four, I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the memorandum of understanding for establishing the P M school in the state.
ம்
நாங்க ரொம்ப ஆர்வத்துல இருக்கிறோம்.
ம் ம்
அடுத்தது இன் this regard, இதன் சம்பந்தமாக state level committee headed by school education secretary has been constituted. நாங்க வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ம்
அடுத்தது based on the recommendation of the committee, the memorandum of understanding for establishing P M Shri schools will be signed by the state before beginning of next academic year twenty twenty-four twenty twenty-five.
ம்
நாங்க இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ளார, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பரிந்துரையை வச்சு நாங்க கையெழுத்து போட்டுருவோம்.
ம்
அதனால பெண்டிங் இருக்கக்கூடிய மூணு நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டை எங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்கன்னு எழுதுறாங்க.
சரி. ம் ம்
இப்ப இதுல என்ன வாதத்துக்கு வருதுன்னா, நாங்க அந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷனை வச்சு கையெழுத்து போடலாமா வேண்டாமான்னு தானே சொல்லியிருக்கோன்றாங்க. அப்படி சொல்லல.
ம்
அப்படி சொல்ற மாதிரி இருந்தா இந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்கணும்? We have formed the committee, based on the decision of the committee we will decide or we will evaluate or we will think whether to sign this M O U or not.
ம் okay. ம் சரி. ம் ஓகே. அப்போ கொடு ஏற்கனவே கொடுத்துருக்க லெட்டர் வந்து அதை Accept பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து அது அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் அதோட குற்றச்சாட்டு இல்லை?
ஆமா, அததான் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மத்திய அரசாங்கம்.
சரி சரி சார்.
அடுத்தது இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் லெட்டர் எழுதுனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு அஞ்சு பக்கத்துக்கு
இப்போ இப்போ ஜென்ரலாவே சென்ட்ரல்லேருந்து இல்லை இல்லை ஜென்ரலாவே சென்ட்ரல்லேருந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதி அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த நிதியை வந்து இவங்க எப்படி பார்த்தாலும் கொடுத்து தானே ஆகணும். அதுக்கு இவங்க ஒரு ஸ்கீமை வந்து போட்டுக்கிட்டு எனக்கு அந்த ஸ்கீம்ல விருப்பம் இல்லை, ஆனால் எனக்கு வர வேண்டிய நிதியை கொடு அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு? இந்த ஸ்கீம்ல நான் இல்லை, அந்த ஸ்கீமுக்கான நிதி கிடையாது, ஆனால் எனக்கு வர வேண்டிய பள்ளிக்கல்வித்துறையில அந்த நிதி வந்து எனக்கு வரணும்ல, அதை தானே அவங்க கேட்குறாங்க.
அது வந்துரும். இப்ப உதாரணத்துக்கு மத்திய உணவு திட்டம், மத்திய சத்துணவு திட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய காசு இல்லையா?
ம்
அப்ப அதுக்கெல்லாம் காசு நிறுத்திடுவாங்களா? நிறுத்த மாட்டாங்க. நீங்க எஸ்எஸ்ஏ, அதாவது வந்து அந்த எஸ்எஸ்ஏ அப்ஜெக்டிவ் என்ன?
ம்
தேசிய கல்விக் கொள்கையை நாங்க வந்து அமல்படுத்துறது.
ம்
அப்ப நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்க மாட்டேன், அது உங்களுக்கு மாநிலத்துக்கு முழு அதிகாரம் இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
அப்ப நீங்க இதை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து தேசிய கல்விக் கொள்கை இருக்குது, காங்கிரஸ் கொண்டு வந்ததுல இந்தி இருந்துச்சு, நம்ம என்ன இந்திய கொண்டு வந்துட்டோமா?
சரி, வரேன். சரி. ம் சரி சரி.
கிடையாது. அந்த மாதிரி இது வந்து கல்விக் கொள்கைங்கிறது ஒரு கைட்லைன், நீங்க கொண்டு வரலாம் கொண்டு வரலாம் போலாம்.
ம் ம்
ஆனா நீங்க கொண்டு வரலன்னா அந்த எஸ்எஸ்ஏக்கு கீழே தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றதுக்காக உண்டான திட்டம், அதற்காக நிதி மட்டும் வராதே ஒழிய மீதி எத்தனை அந்த எஸ்எஸ்ஏவை தவிர மீதி அத்தனை நிதி அவங்க கொடுத்துதான் ஆகணும், அதை மறுக்கவே முடியாது.
ம் அதற்கான நிதி வராதுன்னு சொல்றீங்க. சரி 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 சார். ஓகே ஓகே. விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.